நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுவை பஜார் ஆன்லைன் செயலி அறிமுகம். புதுச்சேரி பொருட்களை எளிதில் வாங்கலாம். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவில்களின் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. ஏனாம் மீனவர் வலையில் பிடிபட்ட புலாசா மீன் ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கு ஏலம் போனது.
இனி விரிவான செய்திகள்.
புதுவை வணிகர்கள் கூட்டமைப்பின் ஏற்பாட்டால் புதுவை பஜார் ஆன்லைன் செயலி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. இதனால் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் பகுதி மக்கள் முதல் கட்டமாக பயன்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு ஆன்லைன் நிறுவனங்களுக்கு போட்டியாக புதுச்சேரி வணிகர்களுக்கென்று தனி ஆன்லைன் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய காலத்தில் ஆன்லைன் வர்த்தகம் உள்ளூர் வணிகர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. பலரும் வீட்டில் உட்கார்ந்தபடி ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் அந்த பொருள் வீடு தேடி வர துவங்கிவிட்டன.
ஆன்லைன் வர்த்தகத்தால் இந்தியாவில் குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள சிறு வணிகர்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். அவர்களுடைய வாழ்வாதாரமும் மெல்ல மெல்ல கேள்விக்குறியாகி வருகிறது. தங்களுடைய தொழிலை மீட்டெடுப்பதற்காக புதுச்சேரி மாநில வணிகர்கள் தற்பொழுது ஒரு புது முயற்சியில் இறங்கியுள்ளனர். அவர்களும் ஆன்லைனுக்கு மாறிவிட்டனர். புதுவை பஜார் என்ற செயலியை அவர்கள் உருவாக்கி அதில் புதுச்சேரியில் பெரும்பான்மையான வணிகர்களை இணைத்துள்ளனர். இந்த செயலியை டவுன்லோடு செய்து கொண்டால் அவர்களுக்கு தேவையான எந்த ஒரு பொருளையும் உடனடியாக ஆர்டர் செய்து வாங்கிவிட முடியும். இந்த புதுவை பஜார் வலைத்தள செயலிக்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என புதுச்சேரி வணிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆன்லைன் வர்த்தகத்திற்கான புதுவை பஜார் செயலியை வணிக கூட்டமைப்பு செயலாளர் முருகபாண்டியன், ஒருங்கிணைப்பாளர் சித்திக் ரஹ்மான் ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்து கூறியதாவது: பன்னாட்டு வர்த்தக நிறுவனங்களின் வருகையால் சிறு பெரு வியாபாரிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு நம்ம ஊர் நம்ம கடை என்ற கொள்கையுடன் புதுவை பஜார் என்ற வலைத்தள செயலியை உருவாக்கியுள்ளது. இந்த செயலியின் மூலம் புதுவை யூனியன் பிரதேசத்தில் உள்ள சுமார் ஐந்து லட்சம் வணிகர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வியாபார பணிகளை செய்யலாம். அனைத்து வித வியாபார செயல்பாடுகளுக்கான ஒன் ஸ்டாப் என சொல்லக்கூடிய வகையில் இந்த புதுவை பஜார் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இதை கூகுள் பிளே ஸ்டோரில் மொபைல் வழியாக டவுன்லோடு செய்து பொருட்களை ஆர்டர் செய்யலாம். முன்பதிவு மற்றும் அவசர சேவைக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்திய வணிகர்களுக்கென்று ஒரு ஆன்லைன் சேவை இல்லாததை பெரிய குறைவாக உணர்ந்தோம். அதன் காரணமாகவே இதனை துவக்கியுள்ளோம். பல வெளிநாட்டு நிறுவனங்கள் முப்பது சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை கமிஷன் வசூலித்து நமது வணிகத்தை அதிக அளவில் பாதிக்க செய்கின்றன. இதனால் மக்களுக்கு நூறு ரூபாயில் கிடைக்கக்கூடிய பொருள் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதற்கு மாற்றுதான் நம்முடைய புதுவை பஜார் செயலி. பெரிய நிறுவனங்களின் வசதிகள் அனைத்தும் இதில் உள்ளது. நீங்கள் விரும்பிய கடையை தேர்வு செய்து நியாயமான விலைக்கு பொருள்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆர்டர் செய்தால் உணவக விலைக்கே வீட்டிற்கு உணவு வந்து சேரும். சுற்றுலா பயணிகள் இந்த செயலியை டவுன்லோடு செய்து கொண்டால் வணிகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறலாம். உள்ளூர் வணிகம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டுள்ள இந்த முயற்சிக்கு புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்களும் உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என்றனர். புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் மீனவர் வலையில் பிடிபட்டு ஒன்று புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட இரண்டு புலாசா வகை மீன்கள் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கு ஏலம் போனது. ஆந்திர மாநிலத்தில் மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் புலாசா மீன் அதிக சுவை மற்றும் புரத சக்தி கொண்டதால் அம்மாநில மக்கள் அதனை விரும்பி சாப்பிடுவார்கள். இதனால் புலாசா மீன் அதிக விலைக்கு விற்பனையாகும். இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ள புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் அங்கு உள்ள கோதாவரி ஆற்றிலிருந்து பிடிக்கப்பட்ட இரண்டு புலாசா மீன்கள் ராஜீவ் கடற்கரையில் ஏலம் விடும் பகுதிக்கு எடுத்து வரப்பட்டது. இதில் ஒன்று புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட ஒரு மீன் ரூபாய் இருபத்தி ஒன்பது ஆயிரத்திற்கும் ஒன்று புள்ளி நான்கு கிலோ எடை கொண்ட மற்றொரு மீன் ரூபாய் இருபத்தி எட்டு ஆயிரத்திற்கும் ஏலம் எடுக்கப்பட்டது. இதுவரை புலாசா மீன்கள் விடப்பட்ட ஏலத்தில் இதுவே அதிகபட்ச ஏலத்தொகைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
மேலும் மற்றொரு மீனவர் வலையில் சிக்கிய பாண்டு கப்பா என்ற மீன் பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போனது. புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியிலுள்ள சித்திக் விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள சித்திக் விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் பிரபலமான என் we salon இரண்டாவது கிளையை பிரபல தமிழ் நடிகை நிக்கி கல்ராணி திறந்து வைத்தார். நடிகையை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் குவிந்து செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் மகாத்மா காந்தி வீதியில் என் we salon கடையை உள்ளது. இதன் இரண்டாவது கிளை புதுச்சேரி அண்ணா சாலையில் நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல தமிழ் நடிகை நிக்கி கல்ராணி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி என் வி சலூனை திறந்து வைத்தனர். திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த நிக்கி கல்ராணி இருபது பவுன்சர்கள் புடைசூழ பலத்த பாதுகாப்புடன் சாலையில் அமைக்கப்பட்ட மேடை மீது ஏறி ரசிகர்கள் மத்தியில் பேசினார். அப்பொழுது அங்கே அமைக்கப்பட்டிருந்த ஏர்கன்னை வெடிக்க வைத்து ரசிகர்கள் மீது பேப்பர் மழை தூவி உற்சாகமடைந்தார். இதனை கண்ட ரசிகர்களும் பரவசத்தில் விசிலடித்தும் ஆரவாரம் செய்தும் மகிழ்ந்தனர். மேலும் மேடையில் பேசிக் கொண்டிருந்த நிக்கி கல்ராணியிடம் அவரது ரசிகர்கள் செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். திறப்பு விழாவில் என் we salon நிர்வாகிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை N V N V salon கடையின் நிறுவனர்கள் ராதிகா மற்றும் பிரேம்குமார் செய்திருந்தனர்.
தவளக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கான புதிய பெயர் பலகை சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கான புதிய பெயர் பலகை அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பள்ளியில் பணிபுரியும் அனைத்து இருபால் ஆசிரியர்களுக்கும் சால்வை அணிவித்து ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை வட்டம் மூன்றின் துணை ஆய்வாளர் வாஞ்சிநாதன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் சித்தானந்தம் மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சேவராய நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் திருக்கோவில். இந்த கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஒன்றாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தினம்தோறும் காலை மாலை மங்கள இசை, விசேஷ சாந்தி, யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்று கலச புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசங்களுக்கும் மூலவர் அம்மனுக்கும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரானது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி தீயணைப்புத்துறைக்கு தலைமை அலுவலகம் கட்டும் பணி முதலமைச்சர் ரங்கசாமி இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் கோரிமேட்டில் தீயணைப்புத் துறைக்கான தலைமை அலுவலக வளாகம் கட்டுமான பணிகள் ரூபாய் ஐந்து கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. இந்த பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், கோட்ட தீயணைப்பு அதிகாரி இளங்கோ, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், ஒப்பந்ததாரர் செல்வகாந்தி மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
வேதபுரீஸ்வரர் கோவிலில் கொலுபொம்மை கண்காட்சி. காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் முப்பத்தி ஓராம் ஆண்டு கொலுபொம்மை கண்காட்சி நேற்று தொடங்கியது. புதுச்சேரி பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கம் கடந்த முப்பது ஆண்டுகளாக கொலு பொம்மை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு நவராத்திரி கண்காட்சி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் நேற்று மாலை துவங்கியது. கண்காட்சி சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்து கொலுபொம்மை பார்வையிட்டார். இக்கண்காட்சி வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை முப்பது நாட்களுக்கு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்புள்ள கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இங்கு வழக்கமான பொம்மைகளுடன் அயோத்தி ராமர், ராமானுஜர், வேத பாடசாலை, வளைகாப்பு அம்மன், கும்பகர்ணா செட் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு புதிய வகை பொம்மைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பொம்மைகளை புதுச்சேரியை சேர்ந்த கலைஞர்கள் உருவாக்கியுள்ளனர். புதுச்சேரியின் சிறந்த கலைஞர் ஸ்ரீ விருதும் பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுவை மாநிலம் அருகே உள்ள பாகூர் கொம்பியூன் மணமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, கோபூஜை, லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதல் மற்றும் நான்கு யாகசாலை பூஜைகள் ஆகியன நடைபெற்றது. காலை எட்டு மணி அளவில் கலச புறப்பாடு நடைபெற்று சித்திக் விநாயகர், கங்கையம்மன் ஆலயம், பிடாரியம்மன், நாகராஜன், ஐயனாரப்பன், காளியம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பத்து மணி அளவில் செல்வ விநாயகர் மற்றும் முத்துமாரியம்மன் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் ஆலயங்களில் அமைந்துள்ள பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு, பாகூர் எம்எல்ஏ செந்தில்குமார், நெட்டப்பாக்கம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ விஜயவேணி வெங்கடேசன் மற்றும் ஊர் பிரமுகர் கிருஷ்ணகோபால் உள்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவை சேர்ந்த தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, துணைத் தலைவர் வைத்திலிங்கம், செயலாளர் சிவசங்கரன், பொருளாளர் ஐயனார், உறுப்பினர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் செல்வி, ஆலய நிர்வாகி நாகராஜன் உள்பட கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர் முத்துமாரியம்மன் வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரியில் முதல் முறையாக சட்டம் சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்திய அரசு நோட்டரி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ஏற்பாட்டின் பேரில் ஆர்சிஏஎம் அசோசியேட்ஸ் நிறுவனம் திறக்கப்பட்டது. இதில் ஏராளமான முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிறுவனத்தின் பணிகள் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் முதல் முறையாக சட்டம் சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் மற்றும் விளக்கங்களை பெறும் வகையில் இந்திய அரசு நோட்டரி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி ஏற்பாட்டின் பேரில் மொந்தர்சியே வீதியில் ஆர்சிஎம் அசோசியேட்ஸ் என்ற புதிய நிறுவனம் அமைக்கப்பட்டுள்ளது.
இதன் திறப்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஆர் சி எம் அசோசியேட்ஸ் நிறுவனர், மத்திய அரசு நோட்டரி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் வழக்கறிஞர்கள் எழிலரசன், ராஜேஷ், வீரப்பன், பிரேம்குமார், தமிழ்மணி, முருகானந்தம், பாலச்சந்தர், ஜெனிபர் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிறுவனத்தின் பணிகள் வெற்றி பெற புதுச்சேரியில் உள்ள முன்னணி அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுநல அமைப்பினர், வழக்கறிஞர்கள் என பல்வேறு பிரமுகர்கள் நேரடியாக சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் சின்னபாபு சமுத்திரம் அடுத்த கெண்டியங்குப்பம் கிராமத்தில் அமைந்திருக்கும் அல் ஹுசேன் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் தின கொண்டாட்டம் சிறப்புற நடைபெற்றது. ஆசிரியர் முரளிதரன் வரவேற்புரையாற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியர் முத்தமிழ்வாணன் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். நிர்வாக மேலாளர் பாத்திமா பேகம் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். கண்ணை கவரும் வகையில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கு கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆசிரியர்கள் கயல்விழி, மும்தாஜ், ஹசினா பேகம், சங்கீதா, கௌரி, பிரியதர்ஷினி, ஷிபா பர்வின், அபிராமி, மகேந்திரன், முரளிதரன் ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி நிறைவாக ஆசிரியர் அபிராமி நன்றி உரையாற்றினார். புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பெருவிழா நாளை துவங்குகிறது. அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் முன்னூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. முன்னூற்றி முப்பத்தி ஐந்து இது குறித்து ஆலயத்தின் பங்கு தந்தை அருள்தாஸ் கூறுகையில், ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா நாளை ஐந்தாம் தேதி காலை ஆறு மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. தொடர்ந்து ஆலயத்தில் தினமும் திருப்பலி மற்றும் தேர்பவனி நடக்கிறது. முக்கிய நிகழ்வாக வரும் பதினான்காம் தேதி காலை பெருவிழா திருப்பலி, மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஆடம்பர தேர்பவனி நடக்கிறது. சிறப்பு விருந்தினராக சேலம் ஆயர் மறைமாவட்ட அருள் செல்வம் ராயப்பன் தேர்பவனியை துவக்கி வைக்கிறார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுவை பஜார் ஆன்லைன் செயலி அறிமுகம். புதுச்சேரி பொருட்களை எளிதில் வாங்கலாம். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவில்களின் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. ஏனாம் மீனவர் வலையில் பிடிபட்ட புலாசா மீன் ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கு ஏலம் போனது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.